ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை. விஸ்வரூபமா கிருஷ்ண ரூபமா? குருட்சேத்திரத்திலிருந்து ஒரு பாடம். வழங்கியவர் திரவிடதாஸ் பிரபு அவர்கள். காட்சி: சுமார் ஐயாயிரம் வருடத்திற்கு முந்தைய குருட்சேத்திர பூமி. இன்றைய புது டில்லிக்கு வடமேற்கில் சுமார் நூறு மைல் தொலையில் அமைந்துள்ள இந்த திருத்தலத்தில் அரச பரம்பரையினர் அனைவரும் ஒரு கொடிய போருக்காக அணிவகுத்து காத்திருந்த தருணம். திடீரென்று ஒரே ஒரு ரதம் மட்டும் இரண்டு சேனைகளுக்கும் இடையில் தனியாக வந்து நின்றது. அதில் அப்போரின் முக்கிய நாயகனான அர்ஜுனனும் அவனது சாரதியாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் இருந்தனர். தனது நண்பர்கள், உறவினர்கள், குருமார்கள் என எதிர்த்தரப்பில் நின்று கொண்டிருந்தவர்களை கண்டு பாசத்தினால் மயங்கி அவர்களை எவ்வாறு கொல்வது என்பதில் குழப்பமுற்ற அர்ஜுனன் தனது நண்பரான கிருஷ்ணரை குருவாக ஏற்று அவரிடமிருந்து வழிகாட்டுதலை பெற விரும்பினான். அத்தருணத்தில் பகவத்கீதை எனப்படும் காலத்திற்கு அப்பாற்பட்ட உன்னத உபதேசங்களை பகவான் அருளினார். பிரமிக்க வைக்கும் விஸ்வரூபம். பகவத்கீதை பல்வேறு உண்மைகளை கற்றுத் தருகிறது. இந்த ஜடவுலக துயரங்களை கடந்து நித்தியமான ஆனந்த வாழ்வை பக்தி தொண்டின் மூலமாக எவ்வாறு அடைவது என்பதை கிருஷ்ணர் கற்பிக்கின்றார். அது மட்டுமின்றி அந்த தொண்டின் இலக்கு எல்லா வழிபாட்டிற்கும் உகந்த பொருள், இருப்பவை அனைத்திற்கும் ஆதி மூலம் மற்றும் பரமபூரண உண்மையாக இருப்பது தாமே என்பதையும் கிருஷ்ணர் வெளிப்படுத்துகிறார். இருப்பினும் கிருஷ்ணர் வெளிப்படுத்திய எல்லா ஞானத்தை காட்டிலும் அதற்கு முன்பு யாரும் பார்த்திராத விஸ்வரூபமே பெரும்பாலான மக்களுக்கு பகவத்கீதையின் மிக முக்கிய பகுதியாகவும் பிரமிக்கத்தக்க காட்சியாகவும் இருக்கிறது. விஸ்வரூபம் குறித்து பகவத்கீதை கூறுகிறது. ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அது அந்த பரமபுருஷருடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். அந்த அதிசய உருவில் எண்ணற்ற வாய்கள், எண்ணற்ற கண்கள், எண்ணற்ற முகங்கள், கால்கள் மற்றும் கைகளும் இருந்தன. அவர் எண்ணற்ற பிரகாசமான ஆடை அணிகலன்களை அணிந்திருந்தார். பல்லாயிரக்கணக்கான வடிவில் பிரிக்கப்பட்டிருந்தாலும் பிரபஞ்சத்தின் எண்ணற்ற விரிவுகள் அனைத்தும் அங்கே ஒன்று கூடியிருந்தன. அனைவரையும் அழிக்கும் காலம். அர்ஜுனன் பிரார்த்தனை செய்தான். வலிமையான புயங்களை உடையவரே, உமது விஸ்வரூபத்தை கண்டு அனைவரும் அச்சமடைந்துள்ளனர். நானும் அவர்களைப் போலவே அஞ்சுகிறேன். வானத்தை தொடும் உமது பிரகாசமான நிறங்களையும் கொடிய பற்களுடன் கூடிய உமது பற்பல வாய்களையும் கண்டு நான் அஞ்சுகிறேன். எங்கும் வீற்றிருக்கும் இறைவனே, கொழுந்து விட்டெரியும் உமது வாய்களின் மூலம் எல்லா திசைகளிலும் உள்ள மக்கள் அனைவரையும் தாங்கள் விழுங்கிக் கொண்டுள்ளதை காண்கிறேன். தேவர்களின் தேவரே, என் மீது கருணை கொண்டு தாங்கள் யார் என்பதை கூறுங்கள். பகவான் கூறினார், காலம் நான், உலகங்களை அழிப்பவற்றில் மிக பெரியவன். எல்லா மக்களையும் அழிப்பதற்காக இங்கு வந்துள்ளேன்.
உன்னையும் உனது சகோதரர்களையும் தவிர இப்போர்க்களத்தில் உள்ள எல்லா வீரர்களும் போரில் மடிந்து விடுவர். எனவே எழுந்து போரிட தயாராகு. எனது ஏற்பாட்டினால் உனது எதிரிகள் அனைவரும் ஏற்கனவே கொல்லப்பட்டு விட்டனர். போரில் எனது கருவியாக செயல்பட்டு இவர்களை வென்று புகழுடன் வளமான அரசினை அனுபவிப்பாயாக. கிருஷ்ண ரூபத்தை காண விரும்புதல். அப்போது வியப்பில் உறைந்திருந்த அர்ஜுனன் நடுக்கத்துடன் பகவானிடம் கூறினான், கிருஷ்ணரே, அகிலத்தின் அடைக்கலமே, இருப்பவை அனைத்திற்கும் வற்றாத ஆதி மூலம் நீரே, எல்லா காரணங்களுக்கும் காரணம் நீரே, எல்லையற்ற உருவே, நீங்கள் இந்த பிரபஞ்சம் முழுக்க பரவியுள்ளீர். நான் உம்மை ஆயிரம் ஆயிரம் முறை மீண்டும் மீண்டும் வணங்குகிறேன். முன்னிருந்தும் பின்னிருந்தும் எல்லா திக்குகளிலிருந்தும் உமக்கு வணக்கங்கள். எல்லையற்ற இறைவனே, அகிலத்தின் உருவே, இதுவரை யாரும் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆயினும் அதே சமயத்தில் நான் அச்சத்தினால் நிறைந்துள்ளேன். எனவே எனக்கு மீண்டும் உமது ஆதி ரூபமான கிருஷ்ண ரூபத்தை காண்பிக்கவும். உம்மை அந்த வடிவில் காண நான் விரும்புகிறேன். தமது பக்தனின் மீதான பூரண கருணையுடன் கிருஷ்ணர் பதிலளித்தார். அன்புள்ள அர்ஜுனா, நான் எனது விஸ்வரூபத்தை மகிழ்ச்சியுடன் உனக்கு காண்பித்தேன். ஆனால் எனது இந்த உக்கிரமான தோற்றம் உனக்கு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. நண்பனே, அஞ்ச வேண்டாம். உனது மனம் அமைதியாகட்டும். உனது மனம் அமைதியடையட்டும். நீ விரும்பிய உருவத்தை இப்போது பார். கிருஷ்ண ரூபத்தின் மகிமை. அதனைத் தொடர்ந்து பகவான் தமது நான்கு கர உருவத்தையும் இறுதியில் இரண்டு கர உருவத்தையும் வெளிப்படுத்தி அர்ஜுனனை ஊக்குவித்தார். கிருஷ்ணர் கூறினார், அன்புள்ள அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரிதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்போதும் நாடுகின்றனர். நீ காண்கின்ற இந்த உருவம் வேதங்களை கற்பதாலோ, கடுந்தவங்களை செய்வதாலோ, தானங்களை கொடுப்பதாலோ, வழிபாடு செய்வதாலோ புரிந்து கொள்ளப்படக்கூடியது அல்ல. கலப்படமற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே இது போன்று என்னை நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையின் இரகசியங்களிலேயே உன்னால் நுழைய முடியும். விஸ்வரூபம் ஏன்? கிருஷ்ணருடைய விஸ்வரூபத்தின் முக்கியத்துவத்தை பகவத்கீதை உண்மை உருவில் நூலில் தெய்வ திரு ஆனாச்சானா பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதரின் விளக்க உரையில் காண்கிறோம். ஆயிரம் ஆயிரம் தலைகளும் கைகளும் உடைய அந்த விஸ்வரூபம் இறைவனிடம் அன்பில்லாத நபர்களின் கவனத்தை கவருவதற்காகவே தோற்றுவிக்கப்பட்டது. அது இறைவனுடைய உண்மை உருவம் அல்ல. கிருஷ்ணரே கடவுள் என்பதில் நம்பிக்கையின்றி கிருஷ்ணருக்கான பக்தி தொண்டினை மாயையின் ஒரு தோற்றம் என்று இகழக்கூடிய மனிதர்களுக்கு கிருஷ்ணரின் இந்த விஸ்வரூபம் அதிர்ச்சி ஊட்டுகிறது.
இதன் வியக்கத்தக்க தோற்றத்தில் அவர்களின் ஐயங்கள் அழிகின்றன. அப்போது அச்சத்தின் காரணத்தினால் அவர்கள் இறைவனின் சட்டங்களுக்கு மதிப்பளிக்க தொடங்கினால் முறையான வழிகாட்டுதலின் மூலம் அன்பு நிறைந்த பக்தி தொண்டின் பாதைக்கு படிப்படியாக அழைத்து வரப்படுவர். கிருஷ்ணரின் தூய பக்தனாக இருந்த அர்ஜுனனுக்கு விஸ்வரூபத்தை காண்பதற்கான உண்மையான தேவையோ விருப்பமோ இருக்கவில்லை. ஆயினும் கிருஷ்ணருடைய தெய்வீக தன்மையில் நமக்கு நம்பிக்கை ஊட்டுவதற்காகவும் இறைவனின் அவதாரமாக யாரேனும் தன்னை பிரகடனம் செய்தால் அவர்களை அறிவதற்கான தெளிவான பரீட்சையை வழங்குவதற்காகவும் அர்ஜுனன் விஸ்வரூபத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் கோரிக்கை விடுத்தான். யாரேனும் தன்னைத்தானே கடவுள் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் அந்த நபரிடம் இவ்வாறு விஸ்வரூபத்தை காட்டும்படி கேட்கலாம். யாரேனும் ஓர் அவதாரத்தினால் விஸ்வரூபத்தை காண்பிக்க இயலாவிடில் அவன் கடவுள் அல்லன். அப்படிப்பட்டவனை அயோக்கியன் என்று அடையாளம் கண்டுகொண்டு உடனடியாக நாம் அவனை அகற்ற வேண்டும். பக்தி தொண்டினால் அறிவோம். கிருஷ்ணர் உண்மையான முழுமுதற் கடவுள் என்பதை அறிவதில் ஒளிவு மறைவின்றி இருப்பவர்கள் அர்ஜுனனின் அடிச்சுவடுகளை பின்பற்ற முயல வேண்டும். நாம் அந்த அற்புதமான விஸ்வரூபத்தை கண்டு பிரம்மாண்டமானது, எங்கும் விரிவடையக்கூடியது, எல்லையற்றது என்று பகவத்கீதையில் இருப்பதை போல வியப்படையலாம். ஆயினும் நமது விருப்பம் விஸ்வரூபத்தை காண்பதாக இருக்கக்கூடாது. மாறாக அனைவரையும் வசீகரித்தபடி இரண்டு கைகளுடன் மனிதர்களைப் போல தோன்றும் கிருஷ்ண ரூபத்தை காண்பதற்கே நாம் விரும்ப வேண்டும். இந்த கிருஷ்ண ரூபத்தின் தரிசனத்தினால் ஆசியளிக்கப்படுவதே எல்லா யோகம் மற்றும் மதத்தின் உண்மையான நோக்கமாகும். தூய பக்தி தொண்டினை பயின்று கிருஷ்ணரிடம் அன்பு செலுத்த கற்றுக்கொள்ளும் போது மட்டுமே அந்த ஆசியினை நம்மால் பெற முடியும். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.